வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி புரட்டாசி சனி. எல்லோரும் வந்து இன்றைக்கி மக்கள் எல்லா மக்களும் வந்து இன்றைக்கி பெருமாள் கோயிலுக்கு போவாங்க. நாங்களும் இன்றைக்கி காலையிலே எழுந்திரிச்சி கிளம்பி காலையிலே எழுந்திரிச்சி காரக்குறிச்சியில் போய் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். காலையில் எழுந்திரிச்சி வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே சேரன் மகாதேவி இருந்துச்சு. சேரன் மகாதேவியில் அப்பன் வெங்கடாஜலபதி பெருமாளையும் தரிசிச்சுட்டு ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். கரண்ட்டு போயிடுச்சு. வீட்டில் கரண்ட் இல்லை, அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செடிகளை எதையாவது போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் பார்த்தோம். பின்னாடி போய் பார்த்தப்ப தான் தெரிஞ்சது, இந்த அன்றைக்கே கொடி கட்டணும், பந்தல் போடணும்னு சொன்னேன். அதுக்கு பந்தல் போடலையா, தண்ணி பூரா வெளியில் போச்சு செடிக்கு, முல்லை செடிக்கு. அதனால் அதை மண்வெட்டி வச்சு நல்லா கொத்தி, மண்வெட்டி வச்சு நல்லா கொத்தி அதுக்கு பாய்ச்சி எல்லாம் செஞ்சு தண்ணி பாய்ச்சறதுக்காக மண்வெட்டி வச்சு வெட்டினேன். வெட்டி முடிச்சுட்டு அப்படியே அந்த கொடிக்கும் செடி கொடிகளுக்கும் நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செடி கொடிக்கு பந்தல் போடுவோன்னு சொல்லி கீழே இருக்க செடியெல்லாம் எடுத்து ஒன்று போல் வச்சு எனக்கு தெரிஞ்ச மட்டும் ஃபுல்லாக போட்டு கட்டினேன். கட்டிட்டு அந்த எல்லா செடியும் எல்லாம் இழுத்து கட்டிட்டு டயர்டாயிருச்சு. வெயில் பார்த்தீங்களா, வெயில் வந்தோடனே சரி என்ன செய்வோம், சரி முயற்சி எடுப்போம், இன்றைக்கி கரண்ட் இல்லை, போர் அடிக்கல, எதையாவது ஒன்று செய்வோம் அப்படின்ட்டு தான் அந்த செடி ஃபுல்லாக எடுத்து அந்த கீழே கிடக்க செடியில் உள்ளதை எல்லாத்தையும் எடுத்து அந்த கயர் மேலே அப்படியே சுற்றி சுற்றி விட்டேங்க. சுற்றி எனக்கு தெரிஞ்சது பந்தல் போடுறவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியாது. அதனால் நானே செடியை போட்டு கயிறு போட்டு கட்டி வச்சிட்டேன். கட்டி வச்சுட்டு ரெண்டாவது டயர்டாயிருச்சு. சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் தான் பார்த்தேன் வேர்க்கடலை இருந்துச்சு. வேர்க்கடலை சரி அவிச்சிருவோம். வேர்க்கடலை அடிக்கடி அவிச்சு சாப்பிடணுங்க, உடம்புக்கு வந்து அது ரொம்ப நல்லது, ஹெல்த்தி. அதனால் சரி வேர்க்கடலை அவிச்சு வச்சுருந்தேன். சரி அதை சும்மா இருக்கிறதுக்கு அதை சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவிச்சு அதை உட்காந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா உரிச்சு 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 சாப்பிட்டாச்சுங்க. திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், போர் அடிக்குமே ஆன்ட்டு திரும்ப என்ன செய்வோம் அப்படின்ட்டு மாதுளஞ்செடியில் வந்து எங்களுக்கு நல்லா பூ பூத்துருந்துச்சுங்க. மாதுளஞ்செடி ஃபுல்லாக நல்லா பூத்து காய் காய்ச்சிருந்துச்சு. சரி அது எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். மாதுளஞ்செடியும் இந்த சனி ஞாயிறில் தான் உட்காந்து செடிக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சுறது, கீழே கிடக்க செடியில் இருக்க குப்பையெல்லாம் எடுக்கிறது, எனக்கு தெரிஞ்ச வேலைகள் என்னவோ அதை ரெண்டு ரெண்டாக உட்காந்து பார்க்குறது. அதனால் சரின்னு சொல்லிட்டு வெயிலோடு போய் அங்கே போய் உட்காந்தாச்சு. அந்த மாதுளஞ்செடியில் கீழே இருக்க செடிகளில் இருக்கிறத ஃபுல்லாக கட் பண்ணி விட்டேன். ஏன்னா அது முள் முள்ளாக இருக்கும் பார்த்தீங்களா, அது முள் முள்ளாக இருக்கிறது வந்து குத்தும், தொடவே முடியாது. யாரும் போனாலும் வச்சாலும் வந்து குத்தும். அதனால் பார்த்துட்டு அந்த காய் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா கூடாலேயே 2 காய் நான் எடுத்துட்டேங்க. நல்லா விதை சூப்பராக இருந்துச்சு. மாதுளை விதை முத்து முத்தாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் இப்போ தான் அது காய்ச்சிருக்குங்க மாதுளை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. நல்லா விளைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் விளையட்டும்னு நான் போட்டிருக்கேன். இப்போ தான் மாங்காயும் நல்லா காய்ச்சது. இப்போ வந்து
அடுத்து மாதுளையும் காய்க்க ஆரம்பிச்சிருக்குங்க. அப்போ தான் அவ்வளோதான், வேலையெல்லாம் முடித்தாச்சு. சரி ரெண்டாவது குளிச்சுட்டு வந்துடுவோன்னு குளிச்சாச்சு. வெயிலோடு நின்றனால குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு சரி கோயிலுக்கு போயிட்டு வந்த பட்டு சேலை கிடந்துச்சு. சரி அதையும் எடுத்து மடித்து வச்சுருவோம் கோயிலுக்கு போய் கட்டிட்டு வந்த சேரீயும் எடுத்து மடித்து வச்சுருவோன்னு அதையும் மடித்து வச்சாச்சுங்க. அவ்வளோதான். இன்றைக்கி சனிக்கிழமை எங்களுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து இவ்வளோ வேலையும் இன்றைக்கி முடிச்சிருக்கு. செடியும் பார்த்தாச்சு. இன்றைக்கி கரண்ட் இல்லைன்னொன்னே எல்லா வேலையுமே இன்றைக்கி சுமூகமாக முடிச்சாச்சுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.